ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி ரொம்ப லேட் ஆகிடுச்சு. மத்தியானம் சாப்பாடு செய்ய ஆரம்பிச்சிடலாம். மத்தியான சாப்பாடு என்னென்னா கீரை கடையலும் தக்காளி தொக்கும் தான். அதை செய்ய ஆரம்பிச்சிடலாமா? இந்த கீரையை பருப்பு போட்டும் கடையலாம். நான் வந்து வெறும் கீரையை மட்டும்தான் இன்றைக்கி கடைய போகிறேன், பருப்பு சேர்க்கலை. வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம கீரை வேக வைக்கிறதுக்கு இப்போ தண்ணி வச்சாச்சு. இது நல்லா ஹீட் ஆகணும். கொதி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம கீரையை போடணும். தாராளமாக தண்ணி ஊற்றி வேக வைங்க. அப்போ தான் நல்லா கீரை பச்சை மசாங்காமல் பூக்க வேகும். இப்போ இது நல்லா கொதி வரட்டும். இப்போ இந்த தண்ணியில் ஒரு பெரிய வெங்காயம், அதாவது சின்னதாக இருந்தது இந்த பெரிய வெங்காயம், அது ஒன்று போட்டிருக்கேன். இல்லாட்டி பெரிய வெங்காயமாக இருந்தால் பாதி வெங்காயம் போதும், அது போட்டிருக்கேன். இப்போ வந்து தக்காளி ஒரு துண்டு, இது ரெண்டும் சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம கீரையை சேர்த்துடலாம். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம கீரையை சேர்த்துடலாம். சின்ன வெங்காயம் போட்டாலும் நல்லாயிருக்கும். நான் பெரிய வெங்காயம் அந்த தக்காளி தொக்குக்கு அரிஞ்சதுலேருந்து கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டேன். கீரையை போட்டுடலாம். தண்ணி நிறையா இருந்ததுன்னா அந்த தண்ணியை இருத்து உப்பு போட்டு குடித்தா ரொம்ப நல்லது. அதை வேஸ்டாக்காமல் நாங்கள் இருத்து அதை உப்பு போட்டு குடிச்சிருவோம். ம் ஓகே, எல்லா கீரையும் சேர்த்தாச்சு. இதை நல்லா கீழே இருக்க கீரையை மேலேயும் மேலே இருக்க கீரை கீழேயும் போகிற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்குவோம். இப்போ வந்து பச்சை மிளகா போடுவோம். ரெண்டு பச்சை மிளகாயும் நல்லா ஒடிச்சு இப்படி சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது வந்து தொட்டுக்கைக்கு செய்கிறதுனால நான் பச்சை மிளகா போடுறேன். நீங்கள் போட்டு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் வரமிளகா போட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். பருப்பு போட்டு தேங்காய் பூலாம் போட்டு செஞ்சோம்னா அதுவும் நல்லா தான் இருக்கும். அதுவும் செய்வேன். ஆனால் முக்கால்வாசி இதுதான் எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும். பருப்பு போட்டு கடையிறதை விட இதுதான் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதை போட்டுட்டு நல்லா ஒரு சொட்டு நெய் ஊற்றி சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். நல்லா கொதி வந்துருச்சு. இது வேகட்டும். நம்ம எப்படி தக்காளி தொக்கு அடுப்பில் வச்சிடலாம். தக்காளி தொக்குக்கு நான் எண்ணெய் போட்டு ஹீட் பண்ணிட்டேன். இப்போ வந்து நம்ம வெங்காயத்தை போட்டுடலாம். இன்னும் கொஞ்சம் கீரை வேகணும். இப்போ கொஞ்சமாக சோம்பு தூள் சேர்த்துக்கலாம்.
காலையில் சாம்பார் வைக்கலாங்கிற ஐடியாவில் தான் இருந்தேன். சாம்பார் வச்சு அந்த கீரை கடைஞ்சிருவோம், உருளைக்கிழங்கு வறுத்து அப்படின்னு இருந்தேன். சாம்பார்னாலே வேணான்ட்டு சொல்லிட்டான் பையன். நாளைக்கு சாம்பார், நாளைக்கு அமாவாசையில் நாளைக்கு சாம்பார் தான் வைப்போம். அதனால் நாளைக்கு சாம்பார் வைப்பேன், எனக்கு இன்றைக்கி சாம்பார் வேணான்னு காலைல ஸ்கூலுக்கு போகும்போதே சொல்லிட்டான். தக்காளி தொக்கு பண்ணி வைன்னு சொல்லியிருக்கான். அதனால தான் இப்போ ரெடி பண்ணுறேன். இப்போ நல்லா கீரை வெந்துருச்சு பாருங்கள். கீரை நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து என்ன செய்யணும், ஒரு மூணு பல்லு பூண்டு போட்டிருக்கேன். இதை வந்து இறக்க போகிற நேரத்தில் தான் இந்த பூண்டு போடணும். ஏன்னா ஏன் இறக்க போகும்போது பூண்டு பச்சையாக போடுறோன்னா அது கொஞ்சம் அந்த ஹீட்லேயே வெந்தாலே போதும். அதை கடையும் போது அந்த பச்சை பூண்டோட வாசனை நல்லாயிருக்கும். போட்டு சாப்பிட்றப்பையும் அந்த வாசனையே நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து வெங்காயம் செவந்துருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துடலாம். போட்டு உப்பு போட்டாச்சு. நல்லா வதக்கணும். இது இது கொஞ்ச நேரம் வதங்கட்டும். இப்போ இந்த கீரையை நல்லா மத்து போட்டு கடைஞ்சோம்னா சூப்பராக இருக்கும். அதெல்லாம் மத்து போட்டு கடையலாம், மிக்சியில் ஓட்ட வேணாம் அப்படின்ட்டு போட்டு மத்து போட்டு கடைஞ்சிட்டு இருக்காங்க. நீ மிக்சியில் போட்டு ஓட்டுறதுக்கும் இந்த மாதிரி மத்தில் கடையிறதுக்கும் வித்தியாசம் நல்லா தெரியும். அப்போல்லாம் வந்து மண் சட்டியில் வச்சு நல்லா ரெண்டு காலுக்கு பக்கத்தில் வச்சுக்கிட்டு நல்லா கடைவாங்க. இப்போல்லாம் அது மாதிரி செய்கிறதில்ல, எல்லாம் மிக்சியில் போட்டு ஓட்டிடுறாங்க. அதுதான் அம்மா நான் வாங்கி நான் கொண்டா நான் கடைஞ்சி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கடையிறாங்க. மண் சட்டி இல்லை, ஒன்று வாங்கணும். கீரைக்கு கடையிறதுக்குனாலும் வாங்கணும், மீன் குழம்புக்காக வாங்கணும். ஓகே, நல்லா கடைஞ்சிட்டாங்க. போதும், ஒரு முக்கால் பங்குக்கு மேலே இருந்தால் போதும். ரொம்ப மைய கடையக்கூடாதான். மிக்சியில் வந்து நான் ஃபுல்லாக ஓட்டிடுறதுனால ஃபுல்லாக கடைஞ்சிருது. இந்த மாதிரி திப்பி திப்பியாக இருந்தால் தான் நல்லாயிருக்குமா அந்த கடையில் சாப்பிட்றதுக்கும். ஓகே, அவ்வளோதானம்மா. பார்த்தீங்களா எவ்வளோ பச்சை பசேல்னு பார்க்கவே எவ்வளோ நல்லா இருக்குது. நல்லா இருக்குது பார்க்கவே, இப்பயே சாப்பிடணும் போல் இருக்குது. சரி, நம்ம தக்காளி பார்த்துருவோம். அதை வச்சுருக்கோமா ஓரமாக. தக்காளி நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இப்போ மிளகாத்தூள் மஞ்சள் சேர்த்துருவோம். மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன். உப்பு வதக்கிறப்பே போட்டாச்சு, அதனால் இப்போ உப்பு போட வேண்டியதில்லை.
தண்ணி சேர்த்துடலாம். இப்போ இது நல்லா திக்காகட்டும். இதுக்கப்புறம் தான் இதில் வந்து முட்டையை உடச்சி ஊற்றி நம்ம திருப்பி எடுக்க போகிறோம். கொஞ்ச நேரம் அது திக்காகட்டும். நல்லா திக்காயிடுச்சு. இப்போ வந்து முட்டை ஊற்றிக்கலாம். முட்டையை வந்து இதிலே டேரெக்டாகவும் ஊற்றலாம். நான் வந்து இங்கே ஒரு பேன் வச்சுருக்கேன்ல, அதில் ஊற்றி ஆஃப் ஆயில் மாதிரி பண்ணி அதில் போடுவோம். நல்லாயிருக்கும், அதுவும் நல்லாயிருக்கும். முட்டை ஃபுல்லாக அதில் கரைஞ்சிருச்சுன்னா ஒரு மாதிரி ச முட்டை ஸ்மெல் அடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நான் இப்படி செய்கிறது. உடச்சிடக்கூடாது, அப்படியே ஊற்றி அப்படியே வச்சுருக்கணும். ஒரு பக்கெட்டு வெந்துருச்சுன்னா இன்னொரு பக்கெட்டு அப்படியே வச்சு மூடி வச்சுருவேன். நல்லாயிருக்கும் அது. முட்டை எதில் எல்லா பக்கெட்டும் இல்லாட்டி முட்டையாயிரும். ஏன்னா ஈவினிங் தானே வந்து பையன் சாப்பிடுவான், ஒரு மாதிரி கவுச்சி ஸ்மெல் அடிக்கும். இதுமாரி இருந்தோம்னா ஸ்மெல் அடிக்காது. உடனே சாப்பிட்றதுன்னா அதில் தான் ஊற்றுவேன். மஞ்சள் மட்டும் கரையாமல் வச்சுக்கணும். படியில் நல்லா வெந்துருச்சு. இப்படி நல்லா எடுத்து விட்டுட்டு அதில் ஊற்றிட வேண்டியதுதான். நான்ஸ்டிக்குங்கிறதுனால நல்லா வருது. தோசை கல்லைன்னா நம்ம தோசை கரண்டியில் எடுத்து போட வேண்டியதுதான். அதுலேருந்து இப்படி ஊற்ற முடியாது. இப்போ அடுத்த முட்டையை ஊற்றிடுவோம். மஞ்சள் கரு உடையாமல் இருக்கணும், அதுதான் முக்கியம். இதுவும் நல்லா அடியில் வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்து கொட்டிடலாம். பொறுமையாக ஊற்றணும், அப்போ தான் அந்த மஞ்சள் கரு அப்படியே விழும். ஓகே, ரெண்டு முட்டையும் நல்லா கரையாமல் அப்படியே இருக்கு பாருங்க. நகர்த்தி விட்டுருவோம். இப்போ முட்டை வேகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் க்ளோஸ் பண்ணி அப்புறம் திருப்பி போடணும். இந்த சைடு திருப்பி போட்டுடலாம். இந்த சைடு வெந்துருச்சு. இப்போ இந்த சைடு திருப்பி போட்டுடலாம். பார்த்தீங்கன்னா எதுவுமே உடையவே உடையாது. நீங்கள் திருப்பலாம், ஏன்னா மேலே இருக்க மஞ்சள் கரு ஒரு அரைவாசி வெந்திருக்கும். பார்த்தீங்கன்னா பார்க்கவே எப்படி இருக்குன்னு. அவ்வளோதான். இது ஒரு தடவை செஞ்சிட்டிங்கன்னா நீங்களே சும்மா சும்மா செய்வீங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும் அந்த முட்டையை சாப்பிட்றதுக்கு. இந்த தக்காளியோட புளிப்பெல்லாம் உரப்பெல்லாம் அதில் ஏறி சூப்பராக இருக்கும். ஓகே, அந்த சைடும் இப்போ முட்டை வெந்துருச்சு.
அவ்வளோதான். நீங்கள் இப்போ என்ன கலர்னாலும் முட்டை உடையாது, மஞ்சக்கருவும் மிக்ஸ் ஆகாது. இதை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். முட்டை தக்காளி தொக்கு ரெடி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சமைச்சு முடிச்சாச்சு. கொஞ்சம் வேலை இருக்குது, அதை பார்த்துட்டு தான் சாப்பிட்ணும். அதனால் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye friends.